நீ
ஒவ்வொரு பழத்தில் விதை இல்லாமல் இருக்கே, ஏன் அப்படி விதை இல்லாமல் இருக்குது? எப்படி போட்டு முளைச்சாங்க, முளைச்சிச்சு அது பழம்?
அதுதாயா இப்போ வேப்பங்குச்சி வேப்ப மரத்தில் சீவிக்கிட்டு ஊன்றான்னீங்க இல்லை, அதுதாயா அது.
ஆமாம்.
அதில் விதை வராது, வெறும் பழம்தான் வரும், நீர் தான் பழமாக வரும்.
ஆ. ஓஹோ, அந்த மரத்தில் வந்து அந்த மாதிரி நான் சொன்ன அந்த மாதிரி. சரி சரி சரி, அப்படி தான் அந்த பழங்கள்லாம் வருதுங்களா?
அப்படி தான் வருது இப்போ.
ஆ
அதை சாப்பிட்றதுனால ருசி இல்லாமல் இருக்குது.
ஆ.
வேப்ப மரத்தில் முத்து எடுத்து போட்டால் வேப்பம் பழம் பழுக்கும், காய் காய்க்கும், ருசி இருக்கும்.
ஆமாம்
உனக்கு உடம்புல வேப்பெண்ணெய் தேய்ச்சா சத்து கொடுக்கும்.
ஆமாம்.
அது தோலில் கொண்டு சொருகுனா என்னையா வரும்?
ஆ, நீர் வருது.
நீர் தானேயா வரும்.
ஓஹோ.
நீரில் விதை எப்படியா வைக்கும்?
ஆ, அப்படி சொல்கிறீங்க.
அதே மாதிரி ஒட்டு ஒட்டுன்னு சொல்லி ஒட்டு செய்கிறாங்க, பார்த்துருக்கீங்க?
ஆ, அதைத்தான் சொல்கிறேன்.
வெளிநாட்டிலலாம் பார்த்தாக்க ஒரு மரத்தை சீவுறேன், சீவிட்டு எதையோ கொண்டு சொருகுறேன்.
ம். ஆ, நீங்கள் எவ்வளோ மரம் வச்சுருக்கீங்களே, அதெல்லாம் செஞ்சு பார்த்தீங்களா நீங்கள்?
இதை நான் எதுக்கு செய்ய? இது பூரா
இப்போ எங்கிட்டு பார்த்தாலும் செடி கொடியுமா காசு தொங்குது, பூவும் பூமா இருக்கே.
இது ஒரிஜினலியா?
ஒரிஜினலு விதைய போட்டு வச்சுருக்கீங்க.
ஆமாம், நான் குப்பை கூட ஒரு எந்த விதமான ரசாயன உரம் போடல.
ஆ
இப்போ அங்கிட்டு இங்கிட்டு சாப்பிட்றதுக்காக இந்த பழத்தை என் பழத்தை சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குமையா.
ஆ, அப்படி சொல்லுங்க.
இங்கே நம்ம எங்கள் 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 என் பூமியில், இந்த பூமியில் ஏன்னு சொல்லக்கூடாது, இந்த பூமியில் நான் வளர்த்துருக்க சாப்பிட்டு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும்.
மாம்பழம் மாங்காய் மரம் இருக்கு. ம். ஆ. ம்.
நல்ல டேஸ்ட்.
எந்த உரமும் கிடையாது, இயற்கை.
எந்த உரம் ரசாயன உரம் கிடையாது, இயற்கை.
தண்ணியை மட்டும் தான் ஊற்றுறீங்க.
தண்ணி மட்டும் நான் ஊற்றலை, வர்ண ஊற்றுறாரு.
ஆ.
தண்ணி நான் எங்கே ஊற்றுறேன்? நான் ஊற்றுனா மூத்திரமாக போயிடும். என்னையா அது? வர்ண பகவான் ஊற்றுறாரு.
ஆ ஆ.
பூமாதேவியிலேருந்து கெங்காதேவி கொடுக்குறா, நான் அதை பாய்ச்சுறேன்.
சரி, அப்படி சொல்லுங்க.
சொல்ல புரியுதா?
ஆமாம்.
அதனால் அப்படிலாம் இருப்பதுனாலயா மக்கள் வந்து கஷ்டத்தை பற்றி நினைக்க வேண்டாம், எந்த இதையும் நினைக்க வேண்டாம்.
ஆ ஆ. ம் ம்
மக்கள் கஷ்டம்னு சொல்லி நினச்சாக்க ஒரே ஒரு கஷ்டம் இருக்கியா, நாளை பண கஷ்டம் கிடையாது.
ம். ஆ, என்ன கஷ்டம்? பண கஷ்டமா? ஆ
நாளைக்கு வந்து கஞ்சிக்கு என்ன பண்ணுறது, வேலை பார்த்தா தானே கஞ்சி அப்படின்னு ஒரு குடும்பத்தில் ஒரு மனுஷனுக்கு இருந்தால் தான் ஒரு ஆம்பளைக்கு அது கடவுளுடைய படைப்பு.
ஆ. ஆமாம். ஆ ஆ. ம்.
அவனை வந்து தோத்தருள் பண்ணணும்.
ஆ.
மற்ற காரு வங்களா பங்களா வீசி கோடிக்கணக்காக வச்சுருக்கேன், எனக்கு கஷ்டம் வருதுன்னு சொன்னாக்க அதெல்லாம் வந்து ஆண்டவனுடைய செயலாக்கம், விமராக பேராசை.
ம். சரி, வேகமாக பணக்காரன் ஆகணும் சாமி, கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். அதுக்கு என்ன பண்ணணும்?
வேகமாக பணக்காரனாக நீதியும் நேர்மையும் இருந்து ஆண்டவனை தரிசனம் பண்ணுங்க.
ஆமாம். ஓஹோ, சரி சரி.
இது ஒருத்தனுக்கு சீட்டிங் பண்ணக்கூடாது, களவாங்க பண்ணக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பிராடு பண்ணக்கூடாது.
ஆ. ம் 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 ம்.
நீதி நேர்மையாக வந்தாக்க சன்னம் சன்னமாக சேரும். திடீர் பணக்காரனாக வர்றான், திடீர்னு செத்து போயிடான், திடீர்னு போயிடும், திடீர்னு நீங்கள் பார்த்துருப்பீங்கய்யா.
ஆ, சரி. அச்சோச்சோ, இது வேறயா? ஆ. எம்மா இப்படி. ஆ
திடீர்னு பணக்காரன் ஆகி என்னையா செய்ய போகிறீங்க?
ஆ.
என்ன செய்ய போகிறீங்க? இன்னைக்கு பணக்காரன் ஆகிட்டீங்க, நாளைக்கு ஆத்மா போச்சு, என்ன செய்ய போறீங்க வச்சு?
ம். ம். ஒன்றும் பண்ண முடியாது.
அப்புறம் எதுக்கு இதை கேட்குறீங்க?
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக வரணும், கொஞ்சம் கொஞ்சமாக போகணும். நம்ம சன்னதிகள் நல்லா இருக்கணும்.
ம்.
நீதி நேர்மையாக சம்பாரித்து நீதி நேர்மையாக வரணும்னு செய்யுங்கய்யா.
சரிங்க சாமி.
அடிபடியாக சம்பாரித்து 500 ரூவா சம்பாதிக்கிறது 2000 ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறீங்க.
ஆ. ம்.
2000 ரூபாய் சம்பாதிச்சு அந்த 2000 ரூபாய் அந்த ஆகி போச்சுன்னா என்ன செய்ய போகிறீங்க? அடுத்தவங்க தின்னுட்டு போயிடும் அந்த காசை.
அப்படி சொல்லுங்க. ஆ.
இந்த காசை நீங்கள் என்ன செய்வீங்க? ஒரு ரெங்கு பெட்டியிலையோ அடுப்பாங்கடையிலையோ வைப்பீங்க. அதை எடுத்து அவன் தின்னுட்டு போயிடுவான். இந்த உங்க முடிஞ்சு போயிடும்.
ம்.
பேராசை இருக்கக்கூடாது, துரோகம் இருக்கக்கூடாது.
ம். அப்படி சொல்லுங்க.
நீதி நேர்மையாக நடங்க, நாடு நல்லா இருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க.
ம். ம். ம்.
பேராசைப்படாதீங்க, அமோகமாக இருங்க.
ம்.
இந்த உலகத்தில் இன்னைக்கு நடக்கிற மாதிரி நடக்காதீங்க.
ம்.
தர்ம பக்தனாக இருங்க.
ம்.
உங்கள் பாரம்பரியம் நல்லா நிலைச்சி நிற்கும்.
பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் சாமியாரா போயிடுறாங்களே, ஏன் சாமி?
அவங்களுக்கு இந்த
சில பேர் கோடிக்கணக்காக பணம் இருக்குது, அவங்கெல்லாம் சாமியாரா போயிடுறாங்க. அதை பணத்தை வச்சு அனுபவிக்க மாட்டேன்றாங்க, வெஜிடேரியனாக மாறிடுறாங்க. ஏன் அப்படி மாறிடுறாங்க?
அவங்க வாழையடி வாழையாக பரம்பரையாக ஆண்டவனை வேண்டிக்கிட்டு வந்தவங்க.
ஆ.
இவங்களுக்கு இப்போ தெரியுது அப்படி நினைக்கிறீங்க.
ஆ.
முந்தின பிறவிகளிலிருந்து எத்தனையோ பிறவிகளில்.